அமித்ஷாவுக்கு கண்டனம் தெரிவிப்பதா? 18 நீதிபதிகளுக்கு எதிராக பொங்கி எழுந்த 56 நீதிபதிகள். சுதர்சன் ரெட்டி தீவிரவாத ஆதரவாளர்தான். சீக்ரெட்டை உடைத்த அறிக்கை. உச்சநீதிமன்றத்தில் வெடித்த பெரும் பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. தற்போது இண்டி கூட்டணி கட்சிகள் சார்பில் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கும் முன்னாள் நீதிபதி சுதர்சன் ரெட்டி கடும் விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகிறார். இவர் உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியாக இருந்தபோது நக்சலைட்டுகளுக்கு ஆதரவான தீர்ப்பு சொன்னதாக மத்திய அமைச்சர் amithsha ஒரு அதிர்ச்சி செய்தி வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். குறிப்பாக நக்சலைட்டுகளுக்கு எதிராக சல்வா ஜூடும் என்கிற ஒரு அமைப்பு சத்தீஸ்கரில் உருவானது. இளைஞர்களை கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு நக்சலைட்டுகளை வீழ்த்தும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தது. இந்த குழுவுக்கு சத்தீஸ்கர் மாநில அரசு ஆதரவு தெரிவித்து பயிற்சி கொடுத்து வந்தது. ஆனால் இந்த நேரத்தில் தான் அப்போதைய உச்ச நீதிமன்ற நீதிபதி சுதர்சன் ரெட்டி கடந்த 2011ஆம் ஆண்டு ஜூலை மாதம் பிறப்பித்த உத்தரவில் மாவோயிஸ்ட் தீவிரவாதிகளுக்கு எதிராக உருவாகியுள்ள பழங்குடியின இளைஞர்களின் சல்வா ஜூடும் அமைப்பை உடனடியாக கலைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். அதோடு இதற்கு இளைஞர்களை அரசு பயன்படுத்துவது சட்டவிரோதமானது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்றும் அவர் அந்த தீர்ப்பில் தெரிவித்திருந்தார். இதனால் மாவோயிஸ்டுகளை அழிக்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட அந்த அமைப்பு கலைக்கப்பட்டது. இதை தெரிவித்த மத்திய அமைச்சர் amithsha, சத்தீஸ்கர் மாநில அரசு உருவாக்கிய அந்த இளைஞர்கள் அமைப்பை கலைக்காமல் இருந்தால் அவர்கள் எப்போதோ மாவோயிஸ்டுகளை அழித்திருப்பார்கள். ஆனால் இந்த சுதர்சன் ரெட்டி மாவோயிஸ்ட் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பளித்து அவர்களை அழிக்க தடை போட்டு விட்டார். இல்லை என்றால் எப்போதோ அவர்களை முழுமையாக வேறு அறுத்திருப்போம். இவர் தீர்ப்பளித்த ஒரே காரணத்தினால்தான் இந்தியாவில் தீவிரவாதிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கடுமையாக குற்றம் சாட்டினார் amithsha. ஆனால் இப்படி எதிர்க்கட்சிகளின் துணை ஜனாதிபதி வேட்பாளரான சுதர்சன் ரெட்டியை amithsha கடுமையாக விமர்சனம் செய்தது இண்டி கூட்டணி கட்சிகளுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. அதோடு சுதர்சன் ரெட்டியின் ஆதரவு ஓய்வு பெற்ற நீதிபதிகள் 18 பேர் நீதிமன்றத்தின் சுதந்திரத்தில் amithsha தலையிடுவதாக குற்றம் சாட்டியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் இப்படி சொன்னது முட்டாள்தனமான தீர்ப்பு சொன்னவருக்கு வக்காலத்து வாங்குவதா என்று பொதுமக்களின் கண்டனத்திற்கும் ஆளானது. இந்த நேரத்தில் நேற்று அமித்ஷாவின் அந்த கருத்தை ஆதரித்து உச்சநீதிமன்றத்தின் 56 ஓய்வு பெற்ற நீதிபதிகள் சுதர்சன் ரெட்டியின் தீர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து குரல் கொடுத்துள்ளார்கள். அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், amithsha தெரிவித்த கருத்து முழுக்க முழுக்க சரியானதுதான். சுதர்சன் ரெட்டி அப்போது அளித்த இந்த தீர்ப்பில் யாருக்குமே உடன்பாடு இல்லை. அவர் தன்னிச்சையாக அந்த தீர்ப்பை சொல்லிவிட்டு உச்சநீதிமன்றம் சொன்னதாக அதை திருப்பி விடுகிறார். உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை தீவிரவாதிகளை அழிப்பதற்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆனால் இந்த சுதர்சன் ரெட்டியோ மாவோயிஸ்ட் போன்ற அமைப்புகளுடன் திரைமறைவு தொடர்பு கொண்டு அவர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு சொல்கிறார். இது போன்றவர்களை நீதித்துறை விட்டே கரை எடுக்க வேண்டும். அப்படி எடுக்காமல் விட்டதனால்தான் இன்றைக்கு பல தீவிரவாத அமைப்புகள் நாட்டுக்கும் மக்களுக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருகின்றன என்று சுதர்சன் ரெட்டிக்கு ஆதரவு தெரிவித்த 18 நீதிபதிகளை எதிர்த்த 56 ஓய்வு பெற்ற நீதிபதிகள் கண்டன அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள். அந்த வகையில் மத்திய அமைச்சர் amithsha வெளியிட்ட கருத்துக்கு உச்சநீதிமன்றத்திலேயே ஆதரவு அதிகரித்து வருகிறது. அடுத்த செய்தி, விஜய்க்கு எதிராக அருவருப்பான வாசகங்கள் அடங்கிய போஸ்டரை வெளியிட்ட திமுக, உதயநிதியை முன்னிறுத்தியதால் வெடித்த பரபரப்பு.
மதுரை மாநாட்டில் மு.க. ஸ்டாலினை அங்கிள் அங்கிள் என்று சொல்லி விஜய் அசிங்கப்படுத்தி விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், திமுக எப்போது தொடங்கப்பட்டதோ அப்போதிலிருந்தே இவர்கள்தான் மற்ற கட்சியினரை மோசமான வார்த்தைகளால் விமர்சிப்பார்கள். தங்களால் பேச முடியாத வார்த்தைகளை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக் போன்ற தங்களது பேச்சாளர்களை வைத்து பேச வைப்பார்கள். அப்படி பேசும் அவர்களோ பிரதமர், ஆளுநர் தொடங்கி திமுகவுக்கு எதிரான யாராக இருந்தாலும் அவர்களை பச்சை பச்சையாக பேசுவார்கள். இதை திமுகவினர் கேட்டு ரசிப்பார்கள். அப்படிப்பட்ட திமுகவுக்கே அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் மு.க. ஸ்டாலினையே தற்போது கிண்டல் செய்துவிட்டார் விஜய். அதை கேட்டு ஒட்டுமொத்த திமுகவும் ஆட்டம் கண்டு போனது. என்றாலும் விஜய்க்கு எதிராக குரல் கொடுத்தால் அவர் அரசியலில் வேகமாக வளரத் தொடங்கி விடுவார். அதனால் விஜயை கண்டு காணாமல் விட்டுவிட வேண்டும் என்று திமுக கட்சி நிர்வாகிகளுக்கு அவசர செய்தி அனுப்பியது. என்றாலும் திமுகவினர் விடுவதாக இல்லை. காரணம், திமுகவை பொறுத்தவரை இப்போது உதயநிதியின் பின்னணியில் வந்துவிட்டது. அதனால் திமுக இளைஞரணி தற்போது நாடு முழுக்க விஜய்க்கு எதிரான செயல்பாட்டில் ஈடுபட்டுள்ளார்கள். அவருக்கு எதிராக ஆங்காங்கே போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு வருகிறது. ஏற்கனவே மதுரையில் விஜய்க்கு எதிராக போஸ்டர் ஒட்டியிருந்த நிலையில் தற்போது இன்னொரு போஸ்டரும் ஒட்டப்பட்டுள்ளது. அதில் உதயநிதி விஜய்க்கு அட்டாக் கொடுப்பது போன்று சில மோசமான கெட்ட வார்த்தைகளை இணைத்துள்ளார்கள். விஜய்க்கு எதிராக மதுரையில் வெளியிடப்பட்ட இந்த போஸ்டரால் திமுக தலைமை கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. குறிப்பாக அவர்கள் இதில் விஜய்க்கு எதிராக உதயநிதியை முன்னிறுத்தி இருப்பதால் இந்த அரசியலானது சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பே விஜய்க்கும் உதயநிதிக்குமாக திரும்பிவிடும் என்று திமுக மேலிடம் அச்சப்படுகிறது. அதோடு மு.க. ஸ்டாலினையே இந்த அளவுக்கு மோசமாக விமர்சிக்கும் விஜய் உதயநிதியை இன்னும் வெளுத்து வாங்கி விடுவார். அப்படி அவர் தரம் தாழ்ந்து பேசிவிட்டால் திமுகவுக்கு மிகப்பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்திவிடும் என்று கவலைப்படுகிறார்களாம். அதன் காரணமாகவே இன்று அண்ணா அறிவாலயத்தில் திமுகவின் சீனியர்கள் ஒரு அவசர மீட்டிங் போட்டுள்ளார்கள். அப்போது விஜயை தேவையில்லாமல் பெரிய ஆளாக்காதீர்கள், அவர் பேசியதை அப்படியே விட்டுவிடுங்கள். இந்த நேரத்தில் அவரை உதயநிதி பக்கம் திருப்பிவிட்டால் இந்த விவகாரம் இன்னும் பெரிய அளவில் கொந்தளிக்க ஆரம்பித்துவிடும். விஜயின் ரசிகர்களுக்கும் திமுக இளைஞர் அணியினருக்கும் மோதலை ஏற்படுத்தும். அதனால் விஜய் சொல்லி வருவது போன்று திமுகவுக்கும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் இடையிலான போட்டியாக இது மாறிவிடும். அப்படி ஒரு நிலையை ஏற்படுத்திவிடக் கூடாது என்று திமுக நிர்வாகிகளுக்கு அவசர சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாம். அடுத்த செய்தி, ராகுல் மு.க. ஸ்டாலின் ஆசையில் மண்ணள்ளி போட்ட modi, டெல்லி போடும் புதிய கணக்கு. இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா 50% வரி விதித்திருந்த நிலையில் அது இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இதனால் மத்திய அரசு கடும் அதிர்ச்சி அடைந்திருப்பதோடு காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் உச்சக்கட்ட மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். அவர்களை பொறுத்தவரை இதை இந்தியாவுக்கு ஏற்பட்ட பின்னடைவாக பார்க்கவில்லை, மோடிக்கு ஏற்பட்ட பின்னடைவாக மட்டுமே பார்க்கிறார்கள். இதனால் இந்திய தொழில் வளர்ச்சி எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், இந்தியாவின் பொருளாதாரம் பாதிக்கப்படும் என்பதை பற்றியெல்லாம் துளிக்கூட கவலைப்படாமல் தங்களது அரசியல் ஆதாயத்திற்காக இதை மோடிக்கு கிடைத்த தோல்வியாகவே அவர்கள் கொண்டாடி வருகிறார்கள். இந்த நேரத்தில் 40க்கும் மேற்பட்ட நாடுகளுடன் இந்தியா வர்த்தக ரீதியாக பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. அந்த பேச்சுவார்த்தையில் தற்போது உடன்பாடு ஏற்பட்டிருப்பதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது.
அதாவது இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட பொருட்களை அதிகமாக ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. இப்போது அதற்கு வரி அதிகமாக வைத்திருப்பதால் அந்த தொழிலை செய்து வந்த நிறுவனங்களும் 30 லட்சத்துக்கு மேலான தொழிலாளர்களும் கடும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். ஆனால் இதை மாற்ற இந்த டெக்ஸ்டைல் ஏற்றுமதியை 40 நாடுகளுக்கு விரிவுபடுத்த பேச்சுவார்த்தை நடத்தி வந்த இந்தியா தற்போது அதை உறுதி செய்திருக்கிறது. இதற்காக ரஷ்யா, பிரிட்டன், ஜெர்மனி, ஜப்பான், தென்கொரியா, France, Italy, Spain, Canada, Turkey, Australia உள்ளிட்ட 40 நாட்டு தூதரகங்கள் வாயிலாக இந்தியா பேச்சுவார்த்தை நடத்தி முடித்திருக்கிறது. அதனால் இனிமேல் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு டெக்ஸ்டைல் பொருட்கள் ஏற்றுமதி செய்வது குறைக்கப்பட்டு இந்த 40 நாடுகளுக்கும் பிரித்து அனுப்பப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த செய்தி இண்டி கூட்டணிக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ளது. காரணம், இந்த விஷயத்தில் இவர்கள் அமெரிக்காவுக்கு எதிராக கருத்து சொல்லாமல் மோடிக்கு எதிராக கருத்து சொன்னார்கள். ஆனால் இப்போது பிரதமர் modi அமெரிக்காவை புறக்கணித்து 40 நாடுகளுடன் புதிய வர்த்தக உடன்படிக்கை போட்டுவிட்டார். இதன் காரணமாக மோடியின் கதை முடிய போகிறது. இந்தியா பொருளாதார ரீதியாக வீழ்ச்சி அடைந்துவிடும். இதை வைத்தே நாம் பிரச்சாரம் செய்து பாஜக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து விடலாம் என்று திட்டமிட்ட rakhul gandhi, mk.stalin உள்ளிட்ட இண்டி கூட்டணி கட்சி தலைவர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள்.
கூட்டணி ஆட்சி என்றால்தான் ஆதரவு கொடுப்போம், குரல் கொடுக்கும் மூன்று கட்சிகள். தற்போது அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ள நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி என்று amithsha கூறி வருகிறார். ஆனால் இதற்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். என்றாலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவதாக கூறி வரும் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம் உள்ளிட்ட கட்சிகள் 2026இல் கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி என்று கூறும் கூட்டணிகள் தான் நாங்கள் இணைவோம் என்று குரல் கொடுக்க தொடங்கிவிட்டார்கள். இதனால் அதிமுக கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளது. குறிப்பாக தங்களால் கண்டிப்பாக அறுதி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற முடியாது என்பதை எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொண்டார். அதன் காரணமாகவே இதுவரை கூட்டணி ஆட்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த அதிமுகவினர் கூட்டணி ஆட்சி அமைக்க மாட்டோம் என்று கூறினால் பாஜக மட்டுமின்றி பாமக, தேமுதிக, புதிய தமிழகம் என எந்த ஒரு கட்சியும் தங்களது கூட்டணிக்கு வரமாட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டு தற்போது அது குறித்து பேசுவதையே அதிமுகவினர் அடியோடு நிறுத்திவிட்டார்கள்.